அப்பா சாமி, நான் இந்தியா வந்துடுறேன்ப்பா அப்படின்ற மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, அவர் ஒரு ப்ரெஸ் மீட்டில் நான் இந்தியா வரப்போகிறேன், பிரதமர் மோடி என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு, அவர் வந்துட்டு ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குறத கம்மி பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இதை எப்போதுமே தான் சொல்லுவாரே அப்படின்னு பார்த்தா அங்கே தான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இப்போ ரீசெண்டாக நடந்த நியூயார்க் எலெக்ஷனில் டொனால்ட் ட்ரம்ப் என்னுடைய ஆதரவு பெற்ற அந்த மேயர் வேட்பாளர் தோத்து போயிருக்காரு. அதுக்கு பதிலாக ஜோர்தான் மம்தானி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒருத்தர் வெற்றி பெற்றிருக்காரு. இந்த ஜோர்தான் மம்தானி இந்தியாவுக்கு எதிராக ஒரு சில இடங்களில் கருத்து தெரிவிச்சிருந்தாலுமே இப்போ அவருடைய வெற்றி அப்படின்றது டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவுக்கு எதிராக எடுத்த நடவடிக்கையும் ஒரு காரணம் அப்படின்ற மாதிரியான அலிகேஷன்ஸ்லாம் வைக்கப்படுது. அது ஏன் அப்படின்னா, இந்த நியூயார்க்கில் மிகப்பெரிய அளவில் ஜென்சி ஓட்டர்ஸ் வந்துட்டு ஜோர்தான் மம்தானிக்கு வாக்களிச்சிருக்காங்க. அங்கே ஜூவிஷ் பாப்புலேஷன் அதிகமாக இருக்குது. இந்த யூதர்கள்னாலே டொனால்ட் ட்ரம்ப்புக்கு தானே ஆதரவு கொடுப்பாங்க. அப்புறம் யூதர்கள் மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய நியூயார்க்கில் எப்படி ஜெயிச்சார் அப்படின்னு பார்த்தா, அந்த யூதர்கள் இருக்கக்கூடிய மிகப்பெரியவங்க வந்துட்டு டொனால்ட் ட்ரம்ப்புக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. ஆனால் ஜென்சி பாப்புலேஷன் மிகப்பெரிய அளவில் ஹவுஸு, அந்த வாடகை, அந்த டிராவல் சார்ஜஸ் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயத்தை கணக்கில் வச்சு ஜோர்தான் மம்தானிக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. ஏன்னா இவர் அது சம்பந்தமான வாக்குறுதியை தான் மிகப்பெரிய அளவில் கொடுத்தாரு. இவர் ஒரு நல்ல ஒரு தலைவர், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சரி பண்ணுறதுக்கு அப்படின்ற நம்பிக்கையில் டொனால்ட் ட்ரம்ப் மேலே கூட நம்பிக்கை இல்லாமல் பெரும்பாலான யூதர்கள் ஜோர்தான் மம்தானிக்கு வாக்களிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயம் தெரியுது. இந்தியர்களுடைய ஆதரவு மிகப்பெரிய அளவில் இருந்து டொனால்ட் ட்ரம்ப்புக்கு இதுக்கு முன்னாடி நடந்த அதிபர் எலெக்ஷன்லலாம். ஆனால் அவர் இந்தியாவுக்கு எதிராக செயல்படும் போது இந்தியன் கம்யூனிட்டியும் தொடர்ந்து டொனால்ட் ட்ரம்ப்புக்கு எதிராக செயல்படுதாங்க. கணிசமான ஓட்டுகளை அமெரிக்காவில் இந்தியன் கம்யூனிட்டி வச்சிருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த எல்லா விஷயத்தையும் கன்சிடர் பண்ணி தான் நான் இந்தியாவுக்கு வரேன், இந்தியா கூட நல்ல உறவாக மெயின்டைன் பண்ணுறேன், அடுத்த எலெக்ஷனில் இந்தியர்களுடைய ஆதரவு தேவைப்படும் அப்படின்ற மாதிரியான ஒரு கன்க்ளூஷனுக்கு டொனால்ட் ட்ரம்ப் இதன் மூலியமாக வந்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி.